Purananuru padal. அதனினும் உயர்ந்தது. பாடியவர்: கழைதின் யானையார். பாடப்பட்டோன்: வல் வில் ஓரி. திணை: பாடாண். துறை: பரிசில். ஈயென இரத்தல் இழிந்தன்று அதன் எதிர். ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று. கொள்ளெனக் கொடுத்தல் உயர்ந்தன்று அதன் எதிர். கொள்ளேன் என்றல் அதனினும் உயர்ந்தன்று. தெண்ணீர்ப் பரப்பின் இமிழ்திரைப் பெருங்கடல். உன்னார் ஆகுப நீர்வேட் டோரே. ஆவும் மாவும் சென்று உணக் கலங்கிச் சேறொடு பட்ட சிறுமைத்து ஆயினும். உன்னீர் மருங்கின் அதற்பல ஆகும். புள்ளும் புழுதும் பழித்தல் அல்லது. உள்ளிச் சென்றோர் பழியலர் அதனாற். புலவேன் வாழியர் ஓரி விசும்பின். கருவி வானம் போல. வரையாது சுரக்கும் வள்ளியோய்! நின்னை. ஈ என்று பல்லை இளித்துக்கொண்டு இரத்தல் இழிவு. அப்படி இரப்பவனுக்கு இல்லை என்று சொல்லி ஏதும் கொடுக்காமல் இருப்பது அதைக்காட்டிலும் இழிவானது. இதனைப் பெற்றுக்கொள் என்று ஒருவனுக்கு வயங்குவது உயர்ந்த செயல். அவ்வாறு வழங்குவதை எனக்கு வேண்டாம், நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது கொடுப்பதைக் காட்டிலும் மேலானது. தெளிந்த நீரை உடைய கடலில் செல்வோர் அதன் நீரை உண்ணமாட்டார்கள். வளர்க்கும் ஆடுமாடுகளும் காட்டு விலங்கினங்களும் சென்று உண்ணும் சேறுபட்ட கலங்கல் நீரே ஆயினும் தாகம் தீர்த்துக் கொள்ள அந்த நீரைத் தேடியே விரும்பி மக்கள் செல்வர். ஓரி, கருமேகம் வானத்திலிருந்து சுரக்கும் மழை போல வழங்கும் வள்ளல் நீ! உன்னிடம் பரிசில் கிடைக்காவிட்டால் தான் புறப்பட்டு வந்த புள் நிமித்த காலம் சரியில்லை என்று நாடி வந்தவர் நொந்து கொள்வார்களே அல்லாமல் வள்ளல்களைப் பழிக்கும் வழக்கமில்லை. அதனால் உன்னை நான் நொந்து கொள்ள மாட்டேன். நீ நீடு வாழ்க. இரப்பது இழிவு, இல்லை என்று மறுப்பது அதைவிட இழிவு. கொடுப்பது உயர்ந்தது, அதை மறுப்பது அதைவிட உயர்ந்தது. தெளிந்த கடல் நீரைவிட கலங்கிய சேற்று நீரே தாகம் தீர்க்க உதவும். கருமேகம் போல் கொடை தரும் வள்ளலே! உன்னிடம் பரிசு கிடைக்காவிட்டால் வந்தவர் தம் நேரத்தை நொந்து கொள்வாரே தவிர உன்னை பழிக்க மாட்டார். நீ நீடூழி வாழ்க.